ஜெயிக்கணும்ன்ற வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களா தான் இருக்கணும்.
வணக்கம் நண்பா. மதுரையில் லியோ படத்து மேலேயும் அதே மாதிரி லியோ படத்தோட டைரக்டரான லோகேஷ் கனகராஜுமே இப்போ ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அவர் ஏன் வந்து லியோ படத்து மேலேயும் லியோ படத்தோட டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் மேலேயும் கம்ப்ளைண்ட் பண்ணார் அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம எப்போயே போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். லியோ படத்தில் வயலன்ஸ் சீன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குதாமா. இது மட்டும் இல்லாமல் டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவரோட எல்லா படத்துலையுமே பெண்களை பார்த்தீங்கன்னா கொல்றதாவே ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோளாக வச்சிருக்காரு அப்படின்றதுக்காக டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் உடலை பார்த்தீங்கன்னா உளவியல் பரிசோதனைக்கு அனுப்பணும் அப்படின்றத இவர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோர்ட்டில் வந்து இவர் அப்படியே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இதுக்கெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் ஒருத்தர் போட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்கும் போதே பார்த்தீங்கன்னா யார் யா நீ எங்கேயா இருக்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்ட எல்லாருமே சிரிச்சிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு இதுதான் பார்த்தீங்கன்னா. ஸோ படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சென்சார் இருக்குது. அதே எக்கச்சக்கமான சீன்ஸ்லாம் கட் பண்ணி எடுப்பாங்க. தேவை இருக்க சீன், தேவையில்லாத சீன் அப்படிலாம் கட் பண்ணி தூக்கி இருப்பாங்க. அந்த இதெல்லாம் தாண்டி வந்து இப்போ படமே ரிலீஸ் ஆகி கலெக்ஷன் வச்சே போயிடுச்சு. ஸோ இப்போ லியோ படத்தோட செகண்ட் பார்ட்டை பார்த்தீங்கன்னா அப்டேட்லாம் இப்போ வரப்போகுது. இப்போ வந்துட்டு லியோ படத்தை பார்த்துட்டு இவர் வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க பார்த்தீங்கன்னா எந்த சேனல்லையுமே பார்த்தீங்கன்னா லியோ படம் வந்து டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது, எல்லா இடத்துலையுமே இப்போ லியோ படம் எதுவுமே ஓடக்கூடாது அப்படின்றத இவர் வந்து முன் வைக்கிறாரு. சரி, இதெல்லாம் ஏற்றுக்கலாம். ஆனால் லியோ படத்துக்காக பார்த்தீங்கன்னா லியோ படம் பார்த்து எனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் நட்டம் ஆச்சு அப்படின்றதுக்காகலாம் இவர் கேஸு போடுறாரு. லியோ படத்தோட டிக்கெட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஐநூறுலேயே முடிவு போயிடும். இவர் எதுக்காக ஆயிரம் ரூபா கொடுத்தாரு அப்படின்ற ஆயிரம் ரூபா கேட்குறாரு அப்படின்றதுல ஒருவேளை ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்காக ஐநூறுரூவா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அந்த ஒரு ஆயிரம் ரூபாய் தரணும்னா கூட அவரோட அட்ரஸ் அவரோட பேர் எதுனா இருந்தால் தான் கொடுக்க முடியும். சரி, அது எதுவுமே கொடுக்காம பார்த்தீங்கன்னா வெறும் மொட்டை பெட்டிஷனாக வந்து அவர் கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ ஏதாவது கொஞ்சமாவது ஏதாவது மூளைன்னு அப்படின்னு இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா காசு கேட்குறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா கொடுக்கணுமே, எதுக்கு சும்மையாக கேட்க போகிறோம் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா பேர் ஏதாவது ஒன்று எழுதி வச்சுட்டு போகணும். ஸோ அது எதுக்கு இவங்க கொடுக்குறாங்கன்னே தெரில. சரி, ஏதாவது போர் அடிக்குதுன்ட்டு ஏதாவது ஒன்று எழுதி கொடுக்க வேண்டியதா அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்களாட்டுக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட படங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்படி புதிய புதிய விதமான சில பிரச்சனைகள் வருது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையே கிடையாது. சிரிக்கிறதுக்க விஷயம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் யாருமே வந்து கேஸ் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கவே மாட்டாங்க. ஸோ லோகேஷ் கனகராஜ் நம்ம தளபதிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை அப்படின்ற மாதிரி லியோ படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சப்பலேருந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது ரீசெண்டாக லோகேஷ் கனகராஜ் சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி எந்த ஒரு சண்டையுமே கிடையாது. இந்த ஒரு நியூஸ் பார்த்துட்டு நானும் தளபதி ஒன்றா இருந்தப்ப வந்து இந்த நியூஸ் கொடுத்தாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நானும் தளபதி ஒன்றாவே சேர்ந்து பார்த்தீங்கன்னா சிரிச்சோம். நம்ம ரெண்டு பேர்த்தையும் எப்படி சண்டை வரப்போகுது அப்படின்ற மாதிரி நாங்களும் ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தருணத்துல தான் பார்த்தீங்கன்னா திரும்ப இந்த மாதிரியான ஒரு ஒன்று வெளிப்படுத்தாங்க. எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. ஸோ இது எந்த ஒரு டெலிவிஷனுமே டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பொங்கல் ஸ்பெஷலாக கூட சன் டிவியில் கூட லியோ படம் வந்து ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுலேயும் வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்றத. ஸோ இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் எங்கே தான் இருப்பாங்கன்னே தெரில. நம்ம தளபதியோட படம் ரிலீஸ் ஆக முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆனதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வருவாங்கன்னே தெரியல. அதுக்கப்புறமேல போயிடுறாங்க. எங்கேயாவது இருந்து வர்றது, நம்ம தளபதியோட படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ஏதாவது உள்ளுக்கு வந்து நாலு குழப்ப குழப்பி விட்டு போகிறது, அவர் திரும்ப
எதையாவது போகிறது, அதுக்கப்புறம் இவங்க அடித்து.
கிடப்பாங்க. இந்த மாதிரி விஷயத்த பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு கொண்டு வந்து விட்டுறாங்க. ஒரு படம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்றதெல்லாம் இவங்க எதிர்பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமானது பெண்களுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இதெல்லாம் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஸோ வந்து படத்தில் வந்து லோகேஷ் கனகராஜ் இந்த மாதிரி விஷயம் பண்ணிட்டாரு அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாவை தான் வந்து இவங்க வந்து கேஸ் போடுறதெல்லாம் ரொம்ப காமெடியான ஒரு ஃபன்னான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோர்ட் எடுத்துக்குமா என்னன்னே தெரில. ஸோ கோர்ட்டில் இருக்கவங்க கூட பார்த்தீங்கன்னா சிரிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் ஒரு காரியத்தை இவர் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இவர் யார் அப்படின்றது தெரில. ஸோ எதுவும் அப்டேட் எதுவும் வருதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருங்க. ஸோ நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.